Hello friends, சென்ற வாரம் தங்கத்தின் விலை நிலவரம் 21-9-2025 முதல் 27-9-2025 வரை. தங்கத்தோட விலை போன வாரம் ஏற்ற இறக்கங்கள்ல தான் இருந்திருக்கு. ஆனா எப்பவும் இருக்கிறத விட அதிகபட்சமா தங்கத்தோட விலை கூடியிருக்கு. 18 கேரட் தங்கத்தின் விலை நிலவரம் 21-9-2025 அன்னைக்கு 8,411 ரூபாயா இருந்திருக்கு தங்கம். 24ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா 8,652 ரூபாய்க்கு அதிகபட்சமா கூடியிருக்கு. அதுக்கப்புறமா 25 8,583 ரூபாயா கம்மியாயிருக்கு. திருப்பி 27ஆம் தேதி அன்னைக்கு 8,660 ரூபாயா கூடியிருக்கு. சென்ற வாரம் 14 கேரட் தங்கத்தின் விலை நிலவரம் 21-9-2025 அன்னைக்கு பார்த்தோம்னா 6,542 ரூபாயா இருந்திருக்கு தங்கத்தோட விலை. 24-9-2025 அன்னைக்கு அதிகபட்சமா கூடியிருக்கு, 6,730 ரூபாயா கூடியிருக்கு. 25-9-2025 அன்னைக்கு 6,675 ரூபாயா குறைஞ்சிருக்கு தங்கத்தின் விலை. 27-9-2025 அன்னைக்கு 6,736 ரூபாயா. தங்கத்தோட விலை போன வாரம் ஏற்ற இறக்கங்கள்ல தான் இருந்திருக்கு. ஆனா எப்பவும் இருக்கிறத விட அதிகபட்சமா தங்கத்தோட விலை கூடியிருக்கு. Thanks for வாட்சிங். Subscribe for more videos.